Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சனை எந்த தொலைவில் இருந்தாலுமே பிரபஞ்சம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் தினமும் தூங்கும்போது சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிராக்கிள் நடக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. உங்கள் பர்சனுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த காதலை அதிகப்படுத்தி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த நபர் மேலே எவ்வளோ லவ் வச்சுருக்கீங்க அதை அவங்க புரிஞ்சுப்பாங்க. இப்போ புரியாமல் உங்களை வந்து ரொம்ப காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. உங்களுடைய லவ்வுக்கு வந்து அவங்க அதுக்கான வேல்யூவை கொடுக்காம இருக்காங்க. உங்களை வந்து இக்னோர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் மாற்றி அந்த நபருக்கு உங்கள் மேலே அதே காதலை திரும்ப ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே மாறும். இப்போ நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, எல்லாத்துலேயுமே வந்து தோற்றுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த வார்த்தையை நீங்கள் இரவு தூங்கும்போது சும்மா விளையாட்டாக நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வார்த்தையினுடைய பவரை வந்து நீங்கள் உணர்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் சக்ஸஸை தான் பார்ப்பீங்க. தடைகள் எல்லாமே விலகும். அது மட்டும் இல்லாமல் சில காரியங்கள் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டெப்பு போகாமல் இருக்குது அப்படின்னா அதுக்கான வழிகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் தூங்குற டைமில் இதை நீங்கள் செஞ்சாலே போதும். எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிச்சுட்டு தூங்கலாம். உங்களுக்கு தூக்கம் வருது, நீங்கள் படுக்க போகிறீங்க, பெட்டில் படுத்துக்கிட்டே இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். உங்கள் மைண்டை வந்து ரொம்ப நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். நீங்கள் மொபைல் எடுத்து பார்க்கவே கூடாது. அதாவது நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னா பெட்டில் படுத்துட்டீங்கன்னா மொபைலை நீங்கள் சைலண்டில் போட்டுட்டு நீங்கள் ஓரமாக ஒதுக்கி வச்சுருங்க. அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய அந்த கொஞ்ச நேரத்தில் வந்து உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணுமோ அந்த விஷயத்தை வந்து ஈஸியாக manifestation பண்ணுறதுக்கான மேனிஃபெஸ்டேஷனை நீங்கள் பண்ணுங்கள். நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நீங்கள் மொபைல் கூடவே தான் இருக்கீங்க, எப்போவுமே மொபைல் தான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் பெரிய அளவுக்கு கொடுக்காம ரொம்ப நீங்கள் மொபைலில் மூழ்கி தான் இருக்கீங்க. நீங்கள் கொஞ்சம் நேரத்தை வந்து உங்களுக்காக ஒதுக்குங்க. மொபைல் எதுவுமே வேண்டாம், யார்கிட்டையும் நீங்கள் பேசாதீங்க. பெட்டில் படுக்கிறப்ப இதை நீங்கள் செஞ்சாலே போதும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாமே மாறி அதில் உங்களுக்கு சக்ஸஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனை உங்கள் லைஃப்பில் திரும்ப எடுக்கிறதுக்காக நீங்கள் அவங்கள சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள சேஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் அவங்கள சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த எனர்ஜி வந்து எப்படி ஆகும்னா அவங்கள சேஸ் பண்ண தான் வைக்கும். அவங்களும் உங்களை விட்டு விலகி ஓடிட்டே தான் இருப்பாங்க. அதனால் நீங்கள் சேஸ் பண்ண வேண்டாம், அவங்கள நீங்கள் அட்ராக்ட் பண்ணுங்கள். இருந்த இடத்துல இருந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணுங்கள். உங்கள் எனர்ஜினால நீங்கள் அட்ராக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அட்ராக்ட் ஆவாங்க.
ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜினால தான் வந்து இங்கே இயங்கிக்கிட்டு இருக்குது. அப்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த வைப்ரேஷனை கரெக்டாக கொடுத்தாலே போதும், அது உங்ககிட்ட வந்து சேரும். நீங்கள் பெட்டில் படுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய உடம்பை வந்து ரொம்ப லேசாக்கிக்கோங்க. இறுக்கமாக பிடிக்கக்கூடாது. உடம்பு வந்து தளர்வு படுத்திக்கோங்க. தலையிலேருந்து கால் வரைக்கும் வந்து தளர்வாக தான் இருக்கணும், இறுக்கமாக இருக்கக்கூடாது. நீங்கள் தளர்வாக்கிட்டு உங்களுடைய மூச்சை கவனிங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு வாய் வெளியே மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்போ உங்களுடைய மனம் வந்து ஒருநிலைப்படும், ரொம்ப லேசாக இருக்கும். நீங்கள் என்ன விஷயம் செய்ய போகிறீங்களோ அந்த விஷயத்தில் உங்களுக்கு கவனம் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப நெகட்டிவாக இருக்கீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் எல்லாமே இந்த மூச்சு பயிற்சியை நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் இந்த மூச்சு பயிற்சியை செய்கிறப்போ அந்த மூச்சில் தான் உங்களுக்கு கவனம் இருக்கணும். நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக உங்களுடைய ஸ்ட்ரெஸ் எல்லாமே காணாமல் போயிடும். பயம், பதட்டம் எதுவுமே இருக்காது. உங்களால் அந்த இடத்துல சில விஷயங்களை வந்து ஹேண்டில் பண்ணவும் முடியும். இந்த மூச்சு பயிற்சியை நீங்கள் பண்ணிட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் தூங்கக்கூடிய அந்த நாளில் அந்த டே ஃபுல்லாக உங்களுக்கு என்ன நல்ல விஷயம் நடந்துச்சோ அதை நீங்கள் நினச்சிக்கோங்க. எனக்கெல்லாம் அப்படி நினைக்கிற மாதிரி எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கலையே அப்படின்னு உங்களுக்கு தோணும். நீங்கள் ஆழமாக யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த நாளில் ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கும். அந்த நல்ல விஷயத்த நினச்சிட்டு மனசார நன்றி தெரிவிங்க. அந்த டேயில் உங்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் நடந்துச்சோ, யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, வெளியில் எங்கேயாவது போயிருப்பீங்க, அந்த இடத்துல ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க, இல்லை யார் கூடயாவது நீங்கள் பேசியிருப்பீங்க, அப்போ ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க, ரொம்ப பாசிட்டிவாக இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி அந்த டேயில் நடந்த நல்ல நிகழ்வுகளை மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. நல்ல விஷயம் நடக்கலைன்னா கூட ஒரே ஒரு நல்ல விஷயமாவது நடந்திருக்கும்ல. நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, அந்த சாப்பாடு உங்களுக்கு கிடைச்சதுக்கு நீங்கள் நன்றி தெரிவிக்கலாம். நீங்கள் ஒர்க் பண்ணுறப்போ அதுக்கான சேலரி உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிருக்கு, அது கிடைச்சதுக்கு நீங்கள் நன்றி தெரிவிக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேடுனீங்க அப்படின்னா நன்றி சொல்கிறதுக்கு நிறைய நிகழ்வுகள் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? அந்த டேயில் வந்து நடந்த நெகட்டிவை மட்டும்தான் நீங்கள் யோசிக்கிறீங்க. எனக்கு இந்த டே வந்து ரொம்ப நெகட்டிவாக போயிடுச்சு, இது வந்து நடக்காமலே இருந்திருக்கலாம், ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேவை வந்து நீங்கள் தான் நெகட்டிவாக மாற்றுறீங்க. அதாவது நம்மளுடைய எண்ணங்கள் சார்ந்து தான் நம்மளுடைய லைஃப் வந்து போய்கிட்டே இருக்குது. அதனால் ஒரு டேயில் வந்து உங்களுக்கு கெட்டது நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து எது நல்லது உங்களுக்கு நடந்திருக்கோ அதை எடுத்துக்கோங்க, கெட்டதை விட்டுருங்க. அப்படி உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் வந்துடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த நெகட்டிவ் உள்வாங்கிக்காதீங்க. இதிலிருந்து அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்யூஷனை நீங்கள் தேடுங்க. அந்த சொல்யூஷனை தேடினீங்க அப்படின்னா இந்த நெகட்டிவ் வந்து உங்களுக்கு பெருசாகவே இருக்காது. ப்ராக்டிஸ் தான் எல்லாமே வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு வந்து மாறும். உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்து பாசிட்டிவான எண்ணங்களை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து எப்போவுமே உங்களை பாசிட்டிவான ஒரு பர்சனாக தான் மாற்றும். டெய்லி நைட்டு தூங்குறப்ப grattitude பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் அந்த நாளில் என்ன நடந்துச்சோ அந்த நல்ல விஷயத்துக்கு மனசார நன்றியை தெரிவிச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. ஒவ்வொரு நாளுமே நடந்த நிகழ்வுகளுக்கு வந்து நீங்கள் நன்றியை தெரிவிங்க. நீங்கள் எழுத பிடிக்கும்னா எழுதுங்க, அப்படி இல்லைன்னா மனசார நீங்கள் சொல்லுங்கள். டெய்லியுமே இதை ஒரு ப்ராக்டிஸாக நீங்கள் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் அச்சீவ் பண்ணிடுவீங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனில் மெயினாக இருக்கக்கூடியதே grattitude. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நன்றி உணர்வோடு இருக்கீங்களோ அது ரிலேட்டடாக நடந்த விஷயங்கள் எல்லாமே திரும்ப திரும்ப பிரபஞ்சம் உங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ரொம்ப நெகட்டிவான ஒரு பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் grattitude டெய்லி சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடந்துச்சோ அதுக்கு நன்றி உணர்வை நீங்கள் வெளிப்படுத்துங்க. நீங்களும் ஒரு பாசிட்டிவான ஒரு பர்சனாக மாறுவீங்க. யாராவது உங்ககிட்ட வந்து நெகட்டிவாக பேசுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நெகட்டிவ் வார்த்தைகள் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதை நீங்கள் காது கொடுத்து கூட கேட்க மாட்டீங்க. அந்த இடத்துல இருந்து விலகி தான் போவீங்க. இந்த மாதிரி உங்களுக்குள்ளாடியே உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு வந்து உங்களை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிரும். இதை நீ கேட்காத, உனக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிராட்டிடியூடுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணுமோ, இப்போ பிடிச்ச பர்சன் விலகி போயிட்டாங்களா, அந்த நபர் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். உங்களுக்காக அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த நாட்களுக்கு நீங்கள் நன்றியை சொல்லுங்கள். அந்த பர்சன் வந்து உங்களுடைய காலுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்துருப்பாங்க, அதுக்கு நன்றியை சொல்லுங்கள். அந்த பர்சன் உங்கள் வாழ்க்கையில் வந்ததுக்காக நன்றியை சொல்லுங்கள். இந்த மாதிரி அந்த பர்சன் கிட்ட என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்கோ அதுக்கு நீங்கள் நன்றியை சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் பாசிட்டிவாக அந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் என்ன கேட்டு ஆசைப்பட்டீங்களோ அதை உங்களுக்கு கொடுக்கும். தினமும் நீங்கள் நன்றி உணர்வோடு இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.